ஜனவரி 31 வரைக்கும் ஆஃபர் பிரைஸ்ல இந்த அடுப்பு நம்ம அறிவிச்சிருக்கோம். இந்த அடுப்பு வாங்கினா அடுப்புக்கு ஒரு மோட்டர் கொடுக்குறோம், மோட்டருக்கு ஒரு வருஷம் வேரண்டி கொடுக்குறோம், அடிஷனலா ஒரு மோட்டர் ஒன்று கொடுக்குறோம். அடுப்பு பிளஸ் 5 லிட்டர் வடை சட்டி, ஹரிஜார்னி, வலை ஜார்னி, எண்ணெய் வடி செட்டா கொடுக்குறோம். தமிழ்நாட்டில இருந்து எங்க ஆர்டர் பண்ணாலும் நம்ம ஃப்ரீ டெலிவரி நம்ம கொடுக்குறோம். ஒத்த அடுப்புல நீங்க ஆல் பர்பஸ் நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். 20 கிலோ அந்த அடுப்புல சமையல் செஞ்சுக்கலாம். பாதாம் பால் சட்டி வைக்கிறீங்கன்னா 20 லிட்டர் பாதாம் பால் சட்டி இதில் வச்சு உபயோகப்படுத்திக்கலாம். தோசைக்கல் வச்சு உபயோகப்படுத்திக்கலாம். தோசைக்கல் வைக்கிறப்ப பக்கத்துல மாவு சட்டியும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். வடை சட்டி வைக்கிறீங்கன்னா நீங்க 20 லிட்டர் வரைக்கும் இந்த அடுப்புல வடை சட்டி வச்சு உபயோகப்படுத்திக்கலாம். அதுல பக்கத்துல நீங்க வடை எடுத்து போற அளவுக்கு பாத்திரம் வைக்கிற அளவுக்கு அதுக்கு ஸ்பேஸ் இருக்கு. பாத்திரத்தை வச்சுக்கிட்டே நீங்க விறகு போட்டுக்கலாம். விறகு போற அளவுக்கு நம்ம அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். விறகு அடுப்பை விட 80% இந்த அடுப்புல புகை கம்மியா இருக்கும். அடுப்பு இருந்துச்சுன்னா பக்கத்துல மாஸ்டர்கள் அனல் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அடுப்பு இன்னர் ஃபுல்லா ஃபயர் வச்சு ரெடி பண்ணிருக்கோம். மாஸ்டர்களுக்கு அனல் அடிக்காது. இந்த அடுப்பு ஹைஃபையா எரியுதுன்னா இல்ல டிசி மோட்டர் கொடுத்துருக்கோம். அந்த மோட்டருக்கு 6000 RPM motor ஸ்பீட்ல சுத்தும். டிசி மோட்டர் தான் 12 வோல்ட். ஜனவரி 31 வரைக்கும் நம்ம ஆஃபர் பிரைஸ்ல நம்ம அறிவிச்சிருக்கோம். இதோட அமௌண்ட் வந்து 15,000 ரூபாய் வருது. இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.